கமிட்டியிலிருந்து தங்களது பெயர்களையும் அபிஷேகம் தேர்வு செய்வதால் விழாக்கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ சேனல் என்ன சேனல்
ஊராட்சி மன்றத்துடைய தலைவரும் முன்னாள் ஒன்றிய குழு ஒன்றிய குழு உறுப்பினருமான ஆண்டு சோழர் துவக்கப்பட்டவர்கள் கொடியசைத்து துவக்கி வைப்பார்கள். குதிரை வண்டி உரிமையாளர்கள் வந்து பதிஞ்சுக்கிறோம். கமிட்டி உட்காந்து பதிகிறாங்க, வந்து பதிஞ்சுக்கிறோம். வந்தோடனே குதிரை விட்டுருவோம்.
நான்கு மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார்.
ப்ரோ தொடங்குறது எடுக்கணும், நீங்க முன்னாடி வாங்க. தொடங்குறது எடுப்பேல.
ஐந்து சின்னமனூர் பெரியவண்டி நினைவாக கட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதன்யாஸ்ரீ. பைக்ல எடுத்துருங்க. ஸ்பிளண்டர் இருக்கு நான் நினைக்கிறேன். ஸ்பிளண்டர் அண்ணே மாடு கடிக்கும். காரியால ஓர மாட்டேங்க, மாடு கடிக்கும், குதிரை குத்தும்.
ரெடியா இருந்துக்க, ரெடியா இருந்துக்க. இப்போ இது வேகமாக வரான்.
நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டிலே ஒன்றல்ல இரண்டு. முருகனே முருகனே மாடு கடிக்க ஓரமா இல்லைங்க. நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி அடுத்த மாடு வச்சுட்டாள் எப்படி ஒடியாரிகள் என்ன அடுத்த வருஷம் வச்சுக்கிறோம்.
நீ விட்றா போடா, வந்துருச்சுடா வண்டி.
சீட்டு வாங்குறா பின்னாடி வாங்கிட்டு வாங்க, பைக் வாங்க.
நேரம் ஆடலடா, நீங்க அழைச்சிக்கிட்டு இல்லாம.
துறை போட்டோகிராபி லைவ் ஓடுதா எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். போட்டோம் போட்டோம் ஐயா பிக்கப் போட்டுங்கயா.
ரெடியா போடா
ஒன்று இல்லை இரண்டல்ல மக்கா.
போடா, வேகமா வருதுடா.
போட்டு மேல் போட்டு பிக்கப் போட்டா.
முதலாவதாக கல்விவயல் முத்துச்சாமி முத்தையா நினைவாக முத்துச்சாமி கோனார் முதலாவதாக.
ஏய் போடா
இரண்டாவதாக கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனார் யாதவ மகாசபை நிறுவன தலைவர் தேவகோட்டை திருச்செல்வா.
போடா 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 போடா.
மூன்றாவது பிடிப்பதற்கு பிடியடித்த பெரிய நாயகி அம்மன் துணையோடு ரஞ்சிதா பேக்கரி. நான்காவது பிடிப்பதற்கு மேட்டப்பட்டியா ராஜாமணி கோனார். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள்.
போயிடா போயிடா.
முதல் பரிசை பெறுவதற்கு கள்ளி வயல் நினைவாக முத்துச்சாமி கோனார்.
ஏதோ ஓரமாக நிற்கிறதுனா நெல். ஏன்னா இப்போ மாடு நிறையா வருது, எடுக்கணும்னா எடுக்கலாம்.
இரண்டாவதாக கண்ணனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜகண்ணப்ப கோனார், தேவகோட்டையை சேர்ந்த திருச்செல்வா.
போயிடு போயிடு போயிடு, ஏறி வருது, போ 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 போ
கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சின்னமனூர் பெரிய வண்டி நினைவாக கட்டவண்டி கணேசா மேம்பட்டான். அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ருதனியாசை ஓட்டி வருகின்ற சாரி மாட்டிட உரிமையாளர் அம்மாப்பட்டி விஜய. முதலாவதாக கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜகண்ணப்பா கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அமரன்.
போடா போடா
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சின்னமனூர் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ருதனியா ஓட்டி வருகின்ற சாரி மாட்டிட உரிமையாளர் அம்மாப்பட்டி விஜய்.
போடா போடா போடா.
மூன்றாவதாக கல்விகளை முத்த நினைவாக முத்துச்சாமி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி தனுசு.
ஏய் போடா வேகமா போடா. இவங்களை ஏன்டா கூப்பிட்ட, நீ வேற.
நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் பதிமூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் சட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதன்யாஸ்ரீ.
போடா போடா
அத்தா எக்ஸல் எடுத்திருக்கா? ஐயோ எக்ஸல் அமரா எக்ஸல் சைட்ல எக்ஸல்
போடா போடா போடா
என்னத்த குறிச்சி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த சட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் குபேந்திர ருதனியா. வளைவு அம்மாப்பட்டி விஜய் அமரே வளைவு வெண்பட்டார். அதே மரத்துல வளைக்கிறோம்.
போடா போடா. வருதுடா வேமா வேமா வரும்டா.
முதல் பரிசை பெறுவதற்கு சட்டவண்டி கணேசன்
ஒரு ஓரமா நில்றா நீ. ஏய் நில்றா, எடுப்பான்டா போடா.
அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ருதனியா.
நான் சொல்றேன் கேளுடா. ஓரம் வல்றா, ஓரமா தான்டா வருது.
இரண்டாவதாக யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்ணனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனார்.
அந்த இங்க இந்த பக்கம் போடா, அப்படி போடா, அப்படி போடா, நில்றா.
மூன்றாவதாக கல்விடைய முத்து நினைவாக முத்துச்சாமி கோனார். நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார். ஐந்தாவதாக
ஓரமா நின்னுக்கடா, பார்த்து கவனமா.
ரெடியா இருந்துக்க, ரெடியா இருடா இருடா இருடா. அது பாட்டு இங்கிட்ட வந்துருச்சுன்னா என்னடா பண்ணுறது? போடா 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 போடா, அப்படியே போடா போடா, ஏறிடுறா, மேலே ஏறிடா, நீங்களை விடாத, அப்படியே போ.
ஓரமா வச்சுக்கிட்டு நிற்கியடா வண்டிய.
அப்பெல்லாம் போகாது. ஏற முடிஞ்சா ஏறணும், இல்லைன்னா ஏறக்கூடாது. வளைஞ்சு போட்டோம், போன உடனே மேலே ஏறிக்க.
ஆ
பைய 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 போ, இப்போ போ. பார்த்து போய் பார்த்து போய் அவன் போன பிறகு போ. போயிரு போயிரு போயிரு, போ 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 போ, போயிடுறா, போயிரு, போயிருக்கலாம்டா நேரம். போடா, ஏறுறா ஏறுறா ஏறுறா, நான் சொல்றேன்டா, போடா போடா போடா, பைய போடா பைய போடா, போடா, இது ஸ்டார்ட் ஆ. அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா அங்கிட்டு போடா, அங்கே ஏறுறா ஏறுறா ஏறுறா, அப்படி போடா, போயிடுறா போயிடுறா போயிடுறா, இருடா இருடா, போடா போடா போடா.
கொஞ்ச நேரத்துல உனக்கு
அதான் இது இது இதோடலாம் பெருசு நான் பண்ணியிருக்கேன். போ போ போ.
எடுக்கிறதுக்குள்ள போறேன். எடுத்துக்கிட்டு போகணும்டா இதுல. போடா.
தமிழன் ஊர்குருவி நினைவாக சந்தனத்துடன் துறை போட்டோகிராபி லைவ் ஓடு. Adaiyalam எல்லாம் ஓடு. துறை போட்டோகிராபி கொஞ்சம் முன்னாடி வச்சுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் கணேச பட்டாபட்டி
டக்கு டக்குன்னு திருப்பிக்கிறேன் ஒத்த காலை வச்சு. போயிடுறா.
கடுமையான போராட்டமா.
போய்க்க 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 போய்க்க.
முதல் பரிசை பெறுவதற்கு சின்னமனூர் அம்மாப்பட்டி, இரண்டாவதாக கண்டனிப்பட்டி தேவகோட்டை.
போயிடு போயிடு. போயிடலாம். போ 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 போ.
பதிமூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை தேனி மாவட்டம் சின்னமனூர் அம்மாப்பட்டி பெட்டவண்டி கணேசா சுதனியா. குதிரைக்கெல்லாம் நம்ம நூறுல போகணும்னு டிரைவருங்க, குதிரைக்கு நூறுல போகணும், இவ்வளவு ஆள்லாம் ஏற்றக்கூடாது. ஆமா, அடுத்ததுக்கு மைக் பேசுறதுக்கு பாலா பாலா வெளிச்சுக்கம்ல பாலா ரெடியா இருந்துக்க குதிரைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த சட்டவண்டி கணேசா, அம்மாப்பட்டியை சேர்ந்த ரிதனியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிட உரிமையாளர் கணேஷ், மாட்டினுடைய உரிமையாளர் விஜய். இரண்டாவதாக யாகப்ப மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனார் தேவகோட்டை திருச்செல்வா.
உயிரை உயிரை விடுறதுக்கு ஏன்டா தம்பி?
ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் கூடலூர்.
எவனும் வரலன்னா எடுக்கலாம். அகராதிய வந்தாங்கன்னா
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மேட்டுப்பட்டி ராஜாமணி கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஸ்ரீ.
போலாம் போலாம்
நான்காவதாக கள்ளி வயால் முத்தா நினைவாக முத்துச்சாமி கோனார். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை நகர் அருள் சுடியோவா தேவகோட்டையா புள்ளியடிதம்மன் ரஞ்சிதா பேக்கரியா திருவாலி டி கே ஆர் சி நண்பர்களா மணிகட்டி மகாலிங்கமா.
போலாம். போ போ போ.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் வட்டம் ஏரிவயல் நாடு ஏரிவயல் சீமாய் யாதவகுல சொந்தங்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் சத்தவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதனியா குபேந்திரன் என்ற ரிதனியா அவருடைய மாடு முதல் மாடு.
என்னடா பண்ற? ரெண்டை விட்டுடா.
போய் திருப்பிக்கணே வேணும் அண்ணே. டாக்ஸி எங்கே கொடி போனேன். பதிமூன்று வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. அம்மாப்பட்டி பார்த்து முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா இரண்டு வண்டிகள்.
போடா.
சின்னமனூர் அம்மாப்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக கண்டனிப்பட்டி தேவகோட்டாய். இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தினார் சின்னமனூர் பெரிய வண்டி நினைவாக கட்டவண்டி கணேசன். கட்டவண்டி என்ன பண்ணிக்கிறீங்க மனோஜ்? ஆ அங்க இருக்கு சாப்பாடெல்லாம் இருக்குமா? முதல் முதல் பரிசை பெறுவதற்கு அம்மாப்பட்டி விஜயா கூடலூரை சேர்ந்த அமரனா. என்னாச்சு மாலிங்கண்ணே? அந்த பஸ் போனது தான் போயிட்டு இல்லை நிக்க சொல்லுங்க, மாடு வந்துருச்சு. முதல் பரிசை பெறுவதற்கு ரிதனியா ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டிடைய உரிமையாளர் விஜி அம்மாப்பட்டி.
இல்லை போட்டுரு. அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே இரு, நில்றா நில்றா, போட்டுடா போட்டுடா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனா கண்டனி பட்டியா.
போவா.
இரு இரு இரு,
கேமரா பார்த்து போஸ்ட் கொடுக்குது. ஆ எப்படி பட்டாள்றா
நில்றா நில்றா நில்றா, போட்டுறா.
சத்தம்.
இரு மொதல் இப்படி போயிட்டு இப்படி போகணும். போய் இதை எடுத்துட்டு அப்படியே ஏறணும் கொஞ்ச நேரம். அப்படி போ, பழகிக்கு அதெல்லாம். ஆ இப்போ ஏறு. ஐயோ ஐயோ போயிரு போயிரு போயிரு. ஆ அப்படி போ. முன்னாடி போயிட்டு ஆ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போயிடுறா போயிடுறா போயிடுறா. ஓரம் ஓரம் வீடியோ வீடியோ வீடியோ. ஏய் ஓரம் ஓரம் ஒரு ஓரமா ஒரு ஓரமா. இப்படியே போடா. இருடா இருடா. இப்படியே போடா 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 இப்படியே போடா. சொல்கிறேன்டா சொல்கிறேன்டா. ஸ்லோ பண்ணுறா ஸ்லோ பண்ணுறா. போடா போயிடுறா போயிடுறா. முன்னாடி போடா. ஆறா ஆ போடா போடா போடா. அப்படியே போடா போடா போடா. பைய போடா பைய போடா பைய போடா பைய போடா. போட்டோம் போட்டோம் போட்டோம். இது தம்பி ஓரம் ஓரம் வீடியோ வீடியோ வீடியோ. இருடா இருடா இருடா. இப்படியே போடா இப்படியே போடா இப்படியே போடா. பழைய பழைய போடா அப்படியே போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு
இடம் கிடக்குதுன்னா மேலே ஏறுறா, இல்லைன்னா அது வர இப்படியே போடா.
குதிரை வருது.
ஏன் போ, அவங்க நமக்கு பாதுகாப்பாக தான் வந்துட்டு இருக்காங்க. நீ பார்த்து போ.
போட்டு போட்டு முதலாவதாக கண்டனி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப
இருடா இருடா இருடா, போட்டோம்டா போட்டோம்டா, இப்படியே போய்க்கிறா. நமக்கு இதான்டா பாதுகாப்பு. நான் சொல்லும் போது ஏறுறான். இங்கே போகிறது தான்டா இது சேஃப் இல்லை.
தேவகோட்டையை சேர்ந்த திரு செல்வா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் சின்னமனூர் கட்டவண்டி கணேஷ்.
ஏறிடவா? ஏன் போயிடு. ஏற வேணாம் ஏற வேணாம், நான் சொல்வேன் சொல்வேன் சொல்லும் போது ஏறு.
முதல் பரிசை பெறுவதற்கு குதிரை மாடு இருக்கு. இது வரைக்கும் முப்பது குதிரை முடிஞ்சிருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டனிப்பட்டி
ஏற வேணாம்.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் கட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் பிரபஞ்சம். வரசு ஓட்டிக்கிறங்க சாரதி கவனம், வரசு ஓட்டிக்கிறங்க, வரசு ஓட்டிக்கிறங்க, வரசு ஓட்டிக்கிறங்க, சாரதியல் கவனம். அகல ரோடு வரசு ஓட்டிக்கிறங்க, சாரதியல் கவனம். அகல ரோடு தக்காப்பு ரோடு வரசு ஓட்டிக்கிறங்க.
போடா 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 போடா,
கடுமையான போராட்டத்தில் கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டி.
முந்துதுடா மாடு, வேகமா போடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அம்மா பட்டி சின்னமனூர் கட்டவண்டி கணேசன் முதலாவதாக. முதலாவதாக சின்னமனூர் குதிரை இருக்கு. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு. முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் கட்டவண்டி கணேசா. இரண்டாவது பரிசை பெறும். லைவ் எடுத்து பார்த்தா நேர்ல பார்க்கலாம், செல்லில் எடுத்து என்ன புரியும். முதல் பரிசை பெறுவதற்கு சின்ன மனூரா கண்டனி பட்டியா. வரசு ஓட்டிக்கிறா சாரதி கவனம். ரெண்டு சாரதி வரசு ஓட்டிக்கிறா உள்ள ஓட்டு கவனமா ஓட்டுங்க.
போயிடுறா போயிடுறா போயிடுறா
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சின்ன மனூரா கண்டனி பட்டியா, கண்டனி பட்டியா சின்ன மனூரா.
போயிடுறா போயிடுறா, எதுவும் இது பண்ணாத.
சின்ன வரசு ஓட்டிக்கு ரெண்டு சாரதி வண்டியில ஓட்டு. சின்ன மனூரா கண்டனி பட்டியா, கண்டனி பட்டியா சின்ன மனூரா.
போயிடு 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 போயிடு.
வரசு ஓட்டிக்கிறா சாரதியில் கவனம், சாரதியல் கவனம், சாரதியல் கவனம்.
போடா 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 போடா
முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டியா அம்மா பட்டியா.
போடா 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 போடா.
வர சொல்லிக்கிற சாரதியல் கவனம். கண்டனி பட்டியா அம்மா பட்டியா, கண்டனி பட்டியா அம்மா பட்டியா.
போயிடுறா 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 போயிடுறா
மூன்றாவது கண்டனி பட்டியா அம்மா பட்டியா. மீன் இளையவன் உங்களையே கைகாந்த வாங்கிக்கிற கொடியா. முதல் பரிசு பெறுவதற்கு கண்டனி பட்டியா அம்மா பட்டியா.
போயிடுறா போயிடுறா போயிடுறா, முந்திருச்சுடா முந்திருச்சுடா. போடா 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 போடா
யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் முதலாவதாக. முதல் மாடு கண்டனிப்பட்டி யாதவ மகாசபை நிறுவன தலைவர் ராஜ கண்ணப்ப கோனார் தேவகோட்டையை சேர்ந்த திரு செல்வா.
போடா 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 போடா, நின்றா. போயிடுறா போயிடுறா.
கொஞ்சம் தள்ளி போய் அப்படின்னு பண்ணு. அல்ல ஏத்திட்டு பாட்டு, உனக்கு இடம் கிடக்கு, ஏத்திட்டு பாட்டு.
கண்டனிப்பட்டி முதலாவதாக யாதவ மகாசபை நிறுவன தலைவர் கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்பா கோனா திருச்செல்வா. இரண்டாவதாக சின்னமனூர் கட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்று.
உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸா கடுமையான போராட்டம். இடம் எங்க இருக்கு? இடம் எங்க இருக்கா? மூன்றாவது பரிசை பெறுவதற்கு கண்டனிப்பட்டி ராஜகண்ணப்ப கோணா தேவகோட்டை திருச்செல்வா. போதும் போதும் போதும், நொறுக்காதீங்க. இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் சின்னமனூர் கட்டவண்டி கணேசன் அம்மாப்பட்டி குபேந்திரன் என்ற ரிதன்யா. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவர். நான்காவதாக மேட்டுப்பட்டி ராஜாமணி கோலா.